அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. அறியாமையை அடக்கு என்ற தலைப்பிலே நாளில் சிந்திக்கிருக்கிறோம். நான் கர்த்தரை அறிந்த பின்பு என் தாய் தந்தையரும் இந்த ரட்சிப்பு அனுபவத்துக்குள் வர வேண்டும், இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி தினமும் கர்த்தரிடத்தில் வேண்டினேன். பல வருடங்கள் ஆகியது. பொறுமையுடன் காத்திருந்தேன். என் வேண்டுதல் ஒரு நாள் கேட்கப்பட்டது. இரண்டு கால்களும் கைகளும் வராத ஒரு கடைசி நாட்களில் என் தந்தையை என்னிடம் கர்த்தர் ஒப்படைத்தார். நான் அவருக்கு பணிவிடை செய்தேன், அவரை நேசித்தேன். ஆனால் அவரோ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னிடம் உள்ள கசப்பை யூரின் டியூபை பிடுங்கியும் மெதையிலேயே அசுத்தம் செய்தும் வெளிப்படுத்தினார். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்தது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் மூலமாக, நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த வசனத்தின் மூலமாக என்னுடைய பேசியவுடன் கர்த்தர் எனக்கு ஒரு புதிய ஒரு வாய்ப்பை மறுபடியுமாக கொடுத்தார். நான் என் தந்தைக்கு ஒரு நல்ல மகனாகவும் பணிவிடைக்காரனாகவும் இருந்து இயேசுவை பற்றி சொன்னேன். கர்த்தரை அவர் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். என்னுடைய ஊழியர்கள் வந்து அவருக்கு தலைமேல் கை வைத்து ஜெபம் செய்து விடுதலையை காண உதவி செய்தார்கள். ஆம் அன்பானவர்களே, நான் அவரை காப்பாற்றி உதவி செய்தேன் தவிர அவருடைய சொத்தையும் அவருடைய பணத்தையும் ஒருபோதும் இச்சிக்கவில்லை. நன்மையே செய், அப்பொழுது ஒரு புத்தியினை மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது ஆண்டவருடைய சித்தம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள், நன்மையை மட்டும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக.